ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு கேரளா ஸ்பெஷலான Kalathappam தான் செய்ய போகிறோம். ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி. பாருங்கள், இப்போ இதுக்கு தேவையான அளவு ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். நான் இன்னும் ரேஷன் பச்சரிசி தான் எடுத்துருக்கிறேன். இதை 3-4 தண்ணி விட்டு கழுவி நாம் 2லேருந்து 3 மணிக்கூர் இந்த அரிசியை ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லாவே பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கணும் இந்த அரிசி வந்துட்டு. இப்போ ஊற வச்ச அரிசியை நாம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துருக்கிறேன். கூடவே 2 ஏலக்காயும் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து இதை மொத்தமாக நாம் நல்லா மைய அரைச்சி எடுத்துருக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். அரைச்ச மாவை நாம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ இதுக்கு சேர்க்கிறதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி எடுத்தேன். அதே அளவுக்கு ஒரு கப்பு வெல்லத்தை பொடிச்சு எடுத்துக்கணும். அரை கப்பு தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைய விட்டு எடுத்துக்கலாம். கொதிச்ச உடனே நமக்கு இந்த சர்க்கரை வந்து கரைஞ்சி போகும். கரைஞ்சி சர்க்கரையை வடிகட்டிடுச்சு. அந்த சூடாகவே இந்த மாவில் நாம் சேர்த்துக்கணும். பாருங்க, சூடாகவே அந்த மாவில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். சூடாக சேர்க்கும்போது தான் இதோட டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக தான் நாம் இந்த வெல்லத்தை வந்துட்டு சூடாகவே கலந்து எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ இந்த சீன்சட்டியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் துண்டுகளை சேர்த்து நாம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே ஒரே சைஸாக நாம் கட் பண்ணி எடுத்துக்கணும். செவக்க வறுத்து நாம் இந்த தேங்காய் துண்டை எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் துண்டு இந்த மாதிரி நாம் வறுத்து சேர்க்கும்போது நாம் கடித்து சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த வறுத்த தேங்காய் துண்டை இந்த கலந்து வச்சிருக்க மாவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நாம் நல்லாவே கலந்து எடுத்துக்கணும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கணும்.
இப்போ இந்த சீன்சட்டியிலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவாகவே தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி குழிவான சட்டியில் தான் நாம் இந்த அப்பம் செய்து எடுக்கணும். இல்லைன்னா ஆப்ப சட்டியிலையும் நாம் விட்டு எடுத்துக்கலாம். இப்படி ஒரு குழிக்கரண்டி மாவு விட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி முக்கால் வாசி வெந்ததுமே நாம் இதை லைட்டாக திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ஒரு 2-3 செகண்ட்லேயே இந்த வெந்துடும். இது இல்லைன்னாலும் வேகும், ஆனால் அடிப்பக்கம் வந்துட்டு நல்லா கரிஞ்சு போகும். அதுக்காக தான் நாம் லைட்டாக ஒன்று திருப்பி போடணும். சீக்கிரமாகவே வெந்துடும். பாருங்கள், இப்போ சுவையான கலந்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். பிள்ளைங்க எல்லாம் சாப்பிடுவாங்க. இந்த தேங்காய் போட்டுறதுனால கடித்து சாப்பிடும்போது கூட கொஞ்சம் சுவையாக இருக்கும். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.